ॐ नमः शिवाय।
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. 15-2-2024 சோபகிருத வருடம் மாசி மாதம் 3ஆம் நாள், அருமையான வியாழக்கிழமையும் சஷ்டி திதியும் சேர்ந்த சுபதினம். ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு செய்தி ஒன்று பகிர்ந்துக்கணும்னு உங்களோட நினச்சேன். என்னென்னா, இந்த திருவனந்தபுரத்துக்கு நிறைய பேர் வந்திருந்தீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. நிறைய பேர் வந்து ஒரு 5000 பேர் நம்மளுடைய சார்பாக வந்து திதி கொடுத்துருந்தீங்க, ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஒரு சிலர் வந்து நம்ம ஃபோன் பண்ணோம் எடுக்கலை அப்படின்ட்டு வராமல் விட்டுட்டீங்க. அப்படி வராமல் விட்டவங்க இந்த மாதம் மீண்டும் வரலாம். ஃபோன் நம்பர் ஆல்ரெடி நம்ம வீடியோவில் கொடுத்ததே இருக்குது. ஃபோன் பண்ணால் கண்டிப்பாக எடுப்பாங்க. அந்த கடைசி 2 நாள் நிறைய பேர் ஃபோன் பண்ணதுனால ஒரு சில ஃபோனை அட்டன் பண்ண முடியல. அது உண்மையிலே நானே அதை ஒத்துக்கிறேன். ஏன்னா ஒரு எப்படியும் குறைஞ்சபட்சம் ஒரு 100 ஃபோனாக நம்மளால் அட்டன் பண்ண முடியாமல் போயிருக்கோம். அதிகமாக கூட இருந்திருக்கலாம். சப்போஸ் நீங்கள் வந்தவங்க ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வந்தவங்க பாதி வேலையை செஞ்சுட்டு பாதி வேலையை விட்டுட்டு வந்துட்டீங்க. அங்கே என்னெல்லாம் செய்யணும்னு யாரும் உங்களுக்கு சொல்லலை. ஏதோ வந்தது எல்லாம் மேஜராக எல்லோரும் என்ன பண்ணுறாங்களோ அதை பண்ணிவிட்டு வந்துட்டீங்க. ஸோ கரெக்டாக எல்லாம் பண்ணியிருந்தவங்க நோ ப்ராப்ளம். நீங்கள் ஏதாவது விட்டுட்டு வந்துட்டீங்க, இல்லை உங்களுக்கு எதாவது அங்கே தெரியல அப்படின்னா இன்னொரு மாதம் வந்து சிறப்பாக திருவனந்தபுரத்தில் நீங்கள் திதி கொடுக்கலாம். ஃபோன் எடுக்காமல் அங்கே வராமல் இருந்தவங்க வரக்கூடிய அடுத்த மாதம் 10/3/2024 அன்னைக்கு மீண்டும் அமாவாசை வருகிறது. அமாவாசை அன்னைக்கு போய் அங்கே போய் திதி கொடுத்துக்கலாம். இந்த ஒரு நிகழ்வு உங்களோட பகிர்ந்துக்கணும்னு நினச்சேன். வளர்பிறை சஷ்டி தினம் எப்படி இருக்கிறது பஞ்சாங்கம் வாருங்கள் பார்ப்போம். மாலை 4:36 வரைக்கும் சஷ்டி திதி, அதன் பின்பு சப்தமி திதி. மாலை 3:30 வரைக்கும் அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திரத்துக்கு வைநாசிக நட்சத்திரம் திருவோணம். அதன் பின்பு பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரத்திற்கு வைநாசிக நட்சத்திரம் அவிட்டம். அவை வைநாசிக நட்சத்திரம் என்பது 22வது நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்திற்கு செயல்படாத நட்சத்திரம் அந்த நட்சத்திரம். அதிகாலை 1:21 வரைக்கோட சுபம் நாமயோகம் நிறைவு பெறுகிறது. அதன் பின்பு சுப்பிரமம் நாமயோகம். சுப்பிரமம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் ரோகிணி, யோகாதிபதி சந்திரன், அவயோக நட்சத்திரம் கேட்டை, அவயோகி புதன். அதன் பின்பு பிராமியம் நாமயோகம். பிராமியம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் செவ்வாய், மிருகசீரிசம் செவ்வாய், அவயோக நட்சத்திரம் மூலம், அவயோகி கேது. அதிகாலை 5:32 வரைக்கும் கௌளவ கரணம் சனி பகவான். அதன் பின்பு மாலை 4:36 வரைக்கும் தைத்துளை கரணம் சுக்கிரன். அதன் பின்பு கரசை கரணம் சந்திரன். சஷ்டி தினம் தயவு செய்து முருகப்பெருமானை போய் இறுகப்பிடியுங்கள். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே அப்படின்னு போய் அந்த வேலுண்டு வினை இல்லைன்னு அந்த சரவண பவனை போய் சந்தோஷமாக பிடிங்க. ஏன்னா சொக்கன் தங்க கட்டி அது வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து அப்படி தங்க கட்டி அவ்வளோதான், 24 கோல்டு அவர். இந்த முருகன் வந்து நம்ம செஞ்சு போட்டுக்கிற ஆபரணம். இந்த தங்க கட்டியை கட்டிக்கிட்டுலாம் அலைய முடியாது. இந்த தங்க கட்டி வந்து ஒரு சிலரால் மட்டும்தான் வச்சுக்க முடியும், எல்லாராலையும் தங்க கட்டி வச்சுக்க முடியாது. அதனால தான் சிவன் அடியார் அப்படின்னு பேர். சிவனை நோக்கி வணங்குறவங்க ஒரு சிலர் தான் இருப்பாங்க. அது ஏன்னா சிவனை போய் கும்பிட்றது ஒன்று, அடியாராக மாறிடுறது ஒன்று. ஆனால் முருகனுக்கு அடியார்னு யாருமே கிடையாது. முருகன் அடியார்னு யாராக இருக்காங்களா? கிடையாது. எல்லாருமே முருக பக்தர் தான். இந்த நகையை யார் வேணால் போட்டுக்கலாம், எப்படி வேணால் மாட்டிக்கலாம். காலில் செஞ்சு போட்டுக்கலாம், கையில் செஞ்சு போட்டிக்கலாம், காப்பு மாட்டிக்கலாம், வளையல் மாட்டிக்கலாம், நெக்லஸ் போட்டுக்கலாம், நேத்தி சுட்டி போட்டுக்கலாம். அது முருகன். அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தங்கத்தை உருக்கி செய்த ஒரு நகை ஆபரணம் முருகன். சிவபெருமான் தங்க கட்டி. இந்த தங்க கட்டி எல்லார்கிட்டையும் இருக்காது, ஒரு சிலர்கிட்ட இருக்கும், அவ்வளோதான். ஒரு சில இடங்கள்ல இருக்கும், அவ்வளோதான். அந்த மாதிரி தான் இந்த அப்பாவும் பையனும். சிவபெருமான் தன் நெற்றியிலே நீலகண்ட நெற்றியிலே நெருப்பவடி வாக வந்தவன் நம்முடைய முருகன். அதனால் சிவபெருமான் தன்னுடைய சக்திகளை எல்லாம் ஒன்றாக திரட்டி ஒரு பாலகனை படைத்து நீ இந்த உலகத்துக்கு போய் நன்மை செய்ய வேண்டும் என நமக்கு ஆபரணமாக அனுப்பி வைத்தவர் தான் எம்பெருமான் முருகன். அதனால் முருகன் வந்து எல்லோருக்குமான கடவுள். அதனால தான் எல்லா மதத்துக்காரங்களும் அவனை தேடுறாங்க. நீங்கள் சிவபெருமானை பாருங்கள், எல்லா மதத்துக்காரனும் தேடவே மாட்டான். அந்த அவரை கும்பிட்றதுக்குன்னு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் இருக்குது, அது எல்லாராலையும் தேடி போக முடியாது. ஆனால் முருகனை யார் வேணால் தேடி போடலாமே. எத்தனை முஸ்லீம்ஸு, எத்தனை கிறிஸ்டின்ஸு, எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, பழனிக்கு போகிறாங்க, எத்தனையோ பேர் எங்கெங்கேயோ போகிறாங்களே. எவ்வளோ முஸ்லீம்ஸ் வந்து முருகனுக்கு பக்தர்களாக இருக்காங்க தெரியுங்களா? எவ்வளோ கிறிஸ்டின்ஸ் வந்து முருகனுக்கு பக்தர்களாக இருக்காங்க தெரியுங்களா? ஏன்னா ஜீன்லேயே இருக்குல்ல, எல்லாம் நம்மகிட்ட இருந்து போனவங்க தானே. அதனால் ஜீன்லேயே இருக்கிறதுனால ஒன்று. ரெண்டாவது, இந்த பையன் எல்லாருக்கும் பிடிச்சி போயிருமே, அதான் விஷயம். நம்மளால் எல்லாருக்கும் பிடிச்சி போயிடும். அதனால் இந்த சஷ்டி தினத்தன்னைக்கு போய் சந்தோஷமாக முருகனை போய் சாமி கும்பிட்டுவாங்க. ஒரு 10 பேர்த்துக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க, தண்ணி பாட்டில் வாங்கி கொடுங்க. 2 பேர்த்துக்கு முடிஞ்சால் கூட வாங்கி கொடுத்துட்டு வாங்க. அந்த 2 பேர்த்தில் ஒரு ஆளாக முருகனே வந்து சாப்பிட்டோம், சரிங்களா? இயலாதவர்களுக்கு ஏதாவது ஒன்று செஞ்சுட்டு வாங்க. உங்களால் முடிந்தவர்களுக்கு ஏதாவது ஒன்று செய்யுங்க. இயலாதவர்களுக்கு செய்யும்போது இறைவனே வந்து வாங்கி கொள்கிறான். இறைவன் எப்பொழுதுமே சும்மா அப்படி கோட் ஷூட்லாம் போட்டுக்கின்னு அப்படியே நான் இதெல்லாம் மாட்டிக்கினேன், கூலிங் கிளாஸ்லாம் போட்டுக்கணும் அப்படிலாம் வரமாட்டார். அந்த ஆள் இருக்கிறதுலையே பரதேசியத்தான் வருவேன். நமக்கு தான் கண்டுபிடிக்க முடியாது. இருக்கிறதுலையே மோசமான பரதேசியாக வருவார் இருந்தால். அப்படி இவன் என்ன தான் பண்ணுறானே பார்த்துருவான் அப்படின்ட்டு நம்மளால் தட்டில் 5 ரூபாய் போட்டு நேராக பழனி மலைக்கு மேலே போய் முருகா காடு வாங்கி கொடு, தோட்டம் வாங்கி கொடு, வீடு வாங்கி கொடு அப்படின்னு. ஏன்டா டேய், உன்னை நம்பி ஒருத்தன் வந்து பிச்சை கேட்டான்ல, ஒரு 50 ரூபா போடு, ஒரு 10 ரூபாயாவது போட்டிருக்கலாமல்ல அப்படின்னு முருகன் கேட்பாரா இல்லையா? அந்த மாதிரி நாம் எவ்வளவு கொடுக்குறோமோ அவ்வளவு இறைவன் நமக்கு கொடுப்பார். ஏன்னா நம்ம கீழே போட்டு மேலே போய் பிச்சை எடுக்கிறான், அவன் கீழேயே பிச்சை எடுக்கிறான், இவ்வளோதான் வித்தியாசம்.
அவன் நம்மக்கிட்ட கீழே பிச்சை எடுத்துட்டான் அடிவாரத்துலேயே, நம்ம கொஞ்சம் மேலே போய் பிச்சை எடுக்கிறான், அவ்வளோதான் விஷயம். நம்ம மட்டும் கோடி கோடியாக போய் கேட்கலாம், நம்மக்கிட்ட கேட்குறவங்க மட்டும் 10 ரூபாய்க்கு மேலே கேட்கக்கூடாதுன்னா இது என்ன நியாயம்? அதனால் உங்களால் இயன்ற வரைக்கும் செய்யுங்கள். அது இறைவனுக்கு செய்வதாக அர்த்தம். காசாக கொடுக்காதீங்க, சாப்பாடு வாங்கி கொடுங்க, பிஸ்கட் பாட்டில் வாங்கி கொடுங்க, தண்ணி பாட்டில் வாங்கி கொடுங்க, அவங்கள ஏதாவது கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி கொடுத்துட்டு வாங்க, ஏதாவது மருந்து மாத்திரை ஏதாவது கேட்டாங்கன்னா வாங்கி கொடுத்துட்டு வாங்க. ஏன்னா இது ஒரு அனுபவம் நமக்கு நடந்தது. ஒரு அம்மா ஒரு அட்டையை கொண்டு வந்து மருந்து அட்டையை காமிச்சு எனக்கு அந்த மருந்து வாங்கி கொடுங்கன்னு ஒரு இடத்துல கேட்டுச்சு. கூட்டிகிட்டு போய் நம்ம ஐயப்பன் வந்து மெடிக்கலில் மருந்து வாங்கி கொடுத்துட்டு வந்தார். எனக்கு அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி இந்த உட்காந்துருக்கிறவங்களுக்கு மருந்து மாத்திரை, இந்த விக்ஸு, தலை வலிச்சா போட்டுக்கிறதுக்கு இதெல்லாம் கூட யாரும் வாங்கி கொடுக்கறதில்ல. அதெல்லாம் இந்த அவங்க எடுக்கிற காசில் தானே வாங்கிக்கிறாங்க. ஏதோ அவங்க தான் கேட்டால் வாங்கி கொடுத்துட்டு வாங்கலை, ஏதோ சந்தோஷமாக இருக்கட்டும். அதனால் அந்த சஷ்டியை முருகப்பெருமானை திறம்பட பிடியுங்கள். வாங்க, 27 நட்சத்திரத்துக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் என்ன சொல்கிறது பார்ப்போம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். வல்லூர் இன்று படுபட்சி. முக்கியமான வேலைகள் இருந்தால் நாளை பார்த்து கொள்ளலாம், வெள்ளிக்கிழமை பார்த்து கொள்ளலாம். ஏன்னா வியாழக்கிழமை சிறப்பாக இல்லை. ஸோ இந்த நாள் முழுவதுமே உங்களுடைய பட்சி படுபட்சியாக இருக்கிறது. இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள், இறைவனை வழிபடுங்கள், இறைவனோடு கலந்திருங்கள். நீங்கள் முக்கியமாக ஏதாவது தூங்குற மாதிரி இருந்தாலோ அல்லது நீங்கள் சிரமப்பட்டு ஏதேனும் ஒரு வேலை செய்கிற மாதிரி இருந்தாலோ, உங்கள் வாழ்க்கையை மாற்றும் நிகழ்வு ஏதேனும் இருந்தாலோ அதை அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. காலையில் ஆந்தை சிறப்பாக இல்லை, அதனால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். இரண்டாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை 50% வெற்றி. நான்காம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது. காரணம் 100% காரிய வெற்றி அரசில் இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் இந்த மதிய நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், சிறப்பாக இருக்கும். ஐந்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் 25% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் அல்லது அதிகாலையில் தூங்குவதாக இருந்தால் முன்கூட்டியே நீங்கள் அதை பிளான் பண்ணி கொஞ்சம் முன்னாடியே கிளம்பி நீங்கள் அந்த வேலையை போய் செய்வது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. அடுத்து இரண்டு ஜாமங்களும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஏன் அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய முக்கியமான வேலையெல்லாம் பிளான் பண்ணிக்கங்க. அடுத்த 2 ஜாமம் உங்களுக்கு சிறப்பாகவே இல்லை. கிட்டத்தட்ட அப்படியே தொடர்ந்து உங்களுக்கு மீடியமான ஒரு நாளாகவே இருக்கிறது. அதனால் ரொம்ப முக்கியமாக செய்ய வேண்டிய வேலையை இந்த மதிய நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். 4ஆம் ஜாமம் துயில் உங்களுக்கு 25% காரிய வெற்றி. 5, 6 2 ஜாமங்களுமே உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. 7ஆம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. 8ஆம் ஜாமம் துயில் 25% காரிய வெற்றி. 9ஆம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. 10ஆம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றியை கொடுத்துவிடும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் நடை 50% வெற்றி. இரண்டாம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது, 100% வெற்றி. அடுத்த 2 ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. நான்காம் ஜாமம் சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் இந்த மாலை வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள், மிக மிக சிறப்பாக இருக்கிறது, 100% வெற்றி. ஏழாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. 10ஆம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். பொன்னான வேலை காலையில் துவங்குகிறது, 100% காரிய வெற்றி. முதல் ஜாமம் மிக மிக அருமையாக இருக்கிறது. வியாழக்கிழமை மிக சிறப்பாக உங்களுக்கு துவங்குகிறது. அடுத்த 2 ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் பிளான் பண்ணுங்கள். நான் காலையில் ஆஃபீஸே 8:30 மணிக்கு மேலே தான் போவேன். நான் என்ன பிளான் பண்ணுறேன்னா உட்காந்து நீங்கள் இன்றைக்கி ஆஃபீஸில் செய்ய வேண்டிய வேலை என்ன அப்படிங்கிறத எழுதுங்க. நீங்கள் முக்கியமாக யார்யார்கிட்ட பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் யோசனை பண்ணுங்கள். என்னென்ன பண்ணணுங்கிறதெல்லாம் அரசு வேலையில் திட்டமிடுங்கள். அதுவே மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். இரண்டாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, 50% காரிய வெற்றி. 10ஆம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் 25% காரிய வெற்றி. முக்கியமாக பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா தவிர்க்க முடியாத அன்றாட வேலையாக இருந்தால் செய்யுங்கள். தவிர்க்க முடிந்தால் விடியட்டும், அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இது வரைக்கும் 27 நட்சத்திரத்துக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். 16ஆம் தேதி சப்தமி தேதி எப்படி இருக்கிறது பார்க்கலாம் வாருங்கள். நான் உங்கள் Thamburan Rishabananthar. நன்றி, வணக்கம்.
ॐ नमः शिवाय।